மனங்கள் மலரட்டும். தூக்கம் இல்லை, ஆனால் பகல் ஃபுல்லாக நல்லா வேலை பார்க்குறேன், ஆனால் இரவுல தூக்கமே வரல. இப்படி நிறைய பேர் புலம்புறது இருக்குது. நிறைய பேருக்கு எப்படின்னா, போய் தலைவாணி மேலே இப்படி சாய்ச்ச உடனே பழைய எண்ணங்கள், பழைய ஞாபகங்கள், கடந்த கால கசப்பான அனுபவங்கள், அதைத்தான் ரீவைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி ரீவைண்ட் பண்ணும்போது நம்மளுடைய சப்கான்சியஸுக்கு நாம் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். பழசையே நீங்கள் திருப்பி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆழ் மனதிற்கு இந்த கசப்பான உணர்வுகளை, கசப்பான விஷயங்களை, நடக்காத விஷயங்களை, எது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை, நடக்கவே நடக்காத, நடக்கவே நடந்திருக்காது, உங்களுக்கு எந்த வித தவறும் நடந்திருக்காது, ஆனால் அது நடந்ததா நினச்சிக்கிட்டு உங்களுடைய சப்கான்சியஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி நீங்கள் படுத்துட்டு புரளுவீங்க, இது பண்ணுவீங்க, இங்கிட்டு போவீங்க, இங்கிட்டு போவீங்க. அதிகாலை மூன்று மணி ஆகிடும், இல்லை நாலு மணி ஆகிடும். உங்களுடைய பிரெயினுக்குள்ளே இருக்கிற அமிக்தலாங்கிற அந்த சுரப்பி சுரக்கிற அந்த விஷயங்கள், இவனுக்கு ஏதோ ஒன்று தவறு நடக்க போகுது, இவனுக்கு ஏதோ ஒன்று தவறு நடக்க போகுது, இவளுக்கு ஏதோ ஒரு தவறு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியே உங்களுடைய மனதில் என்ன பதிவுகள் உள்ள இருக்கோ அந்த பதிவுகளை வைத்து அது ஒரு பதட்டத்தை உங்களுக்கு உருவாக்கிக்கிட்டே இருக்கும். பாஸ்ட்ல ஒரு விஷயம் நடந்திருக்கும் இல்லையா, அதை நீங்கள் திருப்பி திருப்பி ரீவைண்ட் பண்ணும்போது உங்களுடைய சப்கான்சியஸுக்குள்ள அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது திருப்பி திருப்பி இது நடக்க போகுது இவனுக்கு, இவனுக்கு இது நடக்க போகுது, இவனுக்கு அது நடக்க போகுது அப்படின்னு உங்களை வந்து தூங்க விடவே விடாது. அதற்காக தான் பதஞ்சலி முனிவரும் சரி, திருமூலரும் சரி, திருவள்ளுவரும் சரி, எல்லோருமே இந்த தூக்கம் தூக்கம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை எல்லா மதத்தினருமே தூக்கம் தூக்கம் சம்பந்தப்பட்ட மூச்சு பயிற்சி விஷயங்களை அழகாக நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து தூக்கம் வரலையா, இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஜஸ்ட் உங்களுடைய மூச்சை கவனிங்க. மாய மந்திரம், ஓம் கிரீம் எதுவுமே சொல்ல வேண்டாம். உங்களுடைய மூச்சை கவனிங்க. உள்ளே வர்ற மூச்சு, வெளியில் வர்ற மூச்சு, அதை மட்டும் கவனிங்க. எதுக்காக அதை கவனிக்க சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மூச்சு மேலே கவனம் வைக்கும் பொழுது நீங்கள் இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நிலையில் இருப்பீங்க, பழசுக்கு போக மாட்டீங்க. அந்த டேக் எ டீப் பிரீத், அந்த ப்ரீத்திங்கை நீங்கள் எடுக்கும் போதெல்லாம் என்னுடைய மூச்சு காற்று உள்ளே போகுது, வெளியே வருது, உள்ளே போகுது, வெளியே வருது, உள்ளே போகுது, வெளியே வருது அப்படிங்கிற இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருப்பீங்க. அதனால தான் அந்த மூச்சு பயிற்சி அப்படிங்கிற அற்புதமான ஒரு கருவியை நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. எல்லா நாட்டிலையும் இருக்கு மூச்சு பயிற்சி. எல்லா நாட்டிலையுமே எல்லா மதங்களை சார்ந்த மத குருமார்களும் இதை நான் சொல்றாங்க, வலியுறுத்தி இருக்கிறாங்க. நாமும் அதை செய்யலாமா? மூச்சு பயிற்சிக்குரிய லிங்க் எல்லாமே நிறைய இங்கே வாட்ஸ்அப்பில் இருக்குது. நமக்கு நமக்குரிய மூச்சு பயிற்சி லிங்க்கும் நம்மளுடைய இதில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. Alpha Chinnaraja alpha breathing exercise அப்படிங்கிற வீடியோ எங்கேயும் இருக்குது. ஆனால் நீங்கள் இதைத்தான் நான் இங்கே யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் எங்களுடைய வீடியோ தான் யூஸ் பண்ணுங்கன்னு சத்தியமாக சொல்ல மாட்டேன். உங்களுக்கு கிடைத்த பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் எங்கே கிடைச்சாலும் சரி, அதை நீங்கள் தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து உங்களுடைய மனநலத்திற்காகவும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மூச்சு பயிற்சியை தயவு செய்து இரவிலும் தூங்க போகும்போதும் ஃபோனெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அழகாக அந்த ப்ராக்டிஸை பண்ணுங்கள். மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் alpha Chinnaraja. Thank you.